அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ். எனது கணவர் பிசினஸுக்காக ஒருவரிடம் பணம் வாங்கியிருக்கிறார். பணம் வாங்கும்போது செய்து கொண்ட ஒப்பந்தத்தில் எனக்கு கிடைக்கும் லாபத்தில் உங்களுக்கு பங்கு தருகிறேன் என்றும், நீங்கள் பணத்தை பாதியில் கேட்டால் திருப்பி தந்து விடுகிறேன் என்றும் ஒப்பந்தம் செய்து கொண்டார்கள். இந்த ஒப்பந்தம் செல்லுபடியாகுமா? வியாபாரம் லாபம்தான் என்று எண்ணி இவ்வாறு செய்து கொண்டார்கள். பிறகு என் கணவரின் வியாபாரம் நஷ்டத்தில் முடிந்தது. இப்போது பணம் கொடுத்தவர் எனது பணத்தை திரும்ப தரும்படி வலியுறுத்துகிறார். நாங்கள் என்ன செய்வது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. பொதுவாகவே இந்த மாதிரி முதலீடு செய்யக்கூடியவங்க பெரும்பாலும் இப்படி தான் நடந்துக்கிறாங்க. விதிவிலக்காக அல்லாஹ்வுக்கு அஞ்சி மார்க்க ரீதியான சட்டங்களை புரிந்து கொண்ட மக்களை தவிர பெரும்பாலான மக்கள் நான் பிஸ்னஸுக்கு கொடுத்தேன், அது நஷ்ட கணக்கெல்லாம் அதெல்லாம் என்கிட்ட சொல்லாத, எனக்கு தர வேண்டியதை நீ தந்துரு, என் பணத்தை நீ திரும்ப கொடுத்துருன்னு சொல்லி கேட்குறாங்க. ஆனால் வியாபாரம் என்று சொன்னால் வியாபாரத்தில் நீங்கள் வந்து லாபம் நஷ்டம் ரெண்டையும் மையமாக வைத்து தான் உங்களுடைய அக்ரிமெண்ட் இருக்கணும். அப்படிதான் அக்ரிமெண்ட் போடப்படணும். ஒருவேளை அறியாமையில் நீங்கள் போட்டிருந்தீங்கன்னு சொல்லி சொன்னால் லாப நஷ்டத்தை மையப்படுத்தி அக்ரிமெண்ட் தான் செல்லுபடி ஆகும். நான் உனக்கு ரெண்டு பர்சன்டேஜ் லாபம் தர்றேன்னா நஷ்டத்தில் ரெண்டு பர்சன்டேஜ் நீங்கள் சுமந்து தான் ஆகணும், வேறு வழியே கிடையாது. ஏன்னா அது பொது விதி. பொது விதிக்கு மாற்றமே மாற்றமாக நீங்கள் ஒரு சட்டத்தை போட்டாலும் கூட அது மனம் ஒப்பி அது செய்யறதுங்கிறது, அது அது கூடுதலாக செய்யறதுங்கிறது ரெண்டாவது பட்சம். விதி ரூல் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டா, சட்டம் என்னன்னு சொல்லி கேட்டா, பொதுவான விதிக்கு முரண் இல்லாம தான் உங்களுடைய அக்ரிமெண்ட் பின்பற்றப்படும். ஏன்னா உதாரணமா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க காலத்துல பரீராங்கிற ஒரு அடிமை பெண் இருந்தாங்க. அப்ப அவங்க வந்து தங்களை விடுதலை செய்யுமாறு அன்னை ஆயிஷா நாயகி இடத்துல வந்து கே கேட்குறாங்க. பணம் காசு கொடுத்து என்னுடைய எஜமானத்திலிருந்து என்னை விடுதலை பண்ணிடுங்க. அப்போ எஜமானர் அவங்களும் ஒத்துக்கிறாங்க, சரி ஓகே காசு கொடுங்க விடுதலை ஆக்கிடலாம். விடுதலை பண்ணினதுக்கு பிறகு அந்த அந்த அடிமை இறந்து போனால் அந்த அடிமையினுடைய வாரிசு உரிமை எங்களுக்கு தான் வேணும்னு கேட்குறாங்க. அவர் உரிமை ஆயிட்டாரு. ஆனால் உரிமையானதுக்கு பிறகு அவர் அவர் பின்னாடி மூத்தா போயிட்டாருன்னு வைங்களேன், மூத்துக்கு பிறகு அவருக்கான சொத்து பத்து அந்த வாரிசு உரிமையை வந்து எங்களுக்கு தான் வேணும் அப்படின்னு அந்த எஜமானர்கள் கேட்குறாங்க. இந்த செய்தியை ஆயிஷா நாயகி வந்து ரசூல்லாட்ட சொல்றாங்க. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அது எப்படி யார் விடுதலை பண்ணினாரோ அவருக்கு தான் உரிமை. யார் விடுதலை பண்றா? இவங்க தான் விடுதலை பண்றாங்க. காசு கொடுத்து இவங்க தானே வாங்குறாங்க, ஆயிஷா நாயகி தானே வாங்க போறாங்க. அப்படி ஆயிஷா நாயகி வாங்கி ஆயிஷா நாயகி விடுதலை வாங்கிட்டா இவங்களுக்கு அடிமை. வாங்கினவங்களை இவங்க விடுதலை பண்ணா இவங்க தானே விடுதலை பண்றாங்க. அப்ப யாரு விடுதலை பண்றாங்களோ அவங்களுக்கு தான் உரிமை வருமே தவிர அவருக்கு முந்தி அடிமையா இருந்தவங்களுக்கு உரிமை கிடையாது. ஏன்னா அவங்க விடுதலை பண்ணல, அடிமையாவே வச்சிருந்தாங்க. அடிமையாவே இன்னொரு ஆளுக்கு கைமாத்தி விற்பனை தான் பண்ணியிருக்கிறாங்க. அதெல்லாம் கேட்க முடியாதுன்னு ரசூலுல்லாஹ் சொல்லிட்டாங்க. சொல்லதோடு மட்டும் இல்லாம அதுக்கு பிறகு இந்த மாதிரி ஒரு பேச்சுவார்த்தை மக்கள் பேசுறாங்க வைக்கிறாங்கன்னு உடனே மெம்பர்ல ஏறி ரசூலுல்லாஹ் ஒரு மக்களுக்கு உபதேசமும் செய்யறாங்க. மா பாலு உனாஸ், இந்த மக்களுக்கு என்ன நேர்ந்தது, அவங்க என்ன மாதிரி எஸ்தரி தூண ஷுரூத்தன் லைசபி கிதாபில்லா, அல்லாஹ்வுடைய வேதத்துல இல்லாத ஷரத்துக்களை எல்லாம் போடுறாங்க. அது எப்படி அந்த அந்த ஷரத்து செல்லுபடியாகும்? வைனிஷ்தரத்த ஷரத்தன் மேத்த ஷரத்தின், நூறு ஷரத்து நீ நூறு நிபந்தனை போட்டாலும் சரிதான், லைசபி கிதாபில்லா அல்லாஹ்வுடைய வேதத்துல இல்லாத நூறு ஷரத்து போட்டாலும் சரிதான், அப்போ பாத்தில் அது வீணானதுன்ட்டாங்க.
அந்த நிபந்தனையே செல்லாதுன்ட்டாங்க. அப்ப நிபந்தனை என்பது முதல் விதி, இறைவன் விதித்த விதிகளுக்கு முரணில்லாமல் போடப்படுகிற விதிகள் தான் ஏற்றுக்கொள்ளப்படுகிற விதிகள் அப்படின்னு மார்க்கம் சொல்கிறது. அந்த வகையில் நம்ம சிந்திச்சு பார்க்கிற பொழுது லாபத்திலும் நஷ்டத்திலும் பங்கேற்பது என்பதுதான் விதிகளில் பொதுவான மார்க்கம் அங்கீகரிக்கிற மார்க்கம் சொல்லக்கூடிய விதிமுறைகள். அப்ப அந்த விதிமுறைக்கு மாற்றமாக வந்து டிமாண்ட் பண்ணுனாங்களா, அந்த நீங்க உங்களுடைய தரப்பை எடுத்து சொல்லி அதுக்கான நியாயத்தை புரிய வச்சு நஷ்டமடைஞ்சிருக்குது, உங்களுக்கு லாபத்தில் இத்தனை சதவீத பங்குன்னு சொன்னா நஷ்டத்திலையும் இத்தனை சதவீத பங்கை நீங்கள் எடுத்துக்கொள்வதுதான் முறையானது என்று சொல்லி நீங்க தாராளமா வாதிடலாம். அப்படி நீங்க பேசலாம், ஒன்றும் மார்க்கத்துல குற்றமாகி விடாது.